எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nandini's Tamil food. இன்றைக்கி நாங்கள் மெது வடை எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். உளுந்து மூன்று மணித்தியாலம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அப்போ தான் நல்லா மெதுவாக மெது மெதுப்பாக வரும் வடை. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன், ஓரளவான வெங்காயம். இதில் வந்து மூன்று காஞ்ச செத்தல் மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நாலு பச்சை மிளகாய், உங்களுக்கு உரைப்பு தேவைக்கேற்றபடி எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து பெரிய சீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கொள்ளுங்க. இதை நாங்கள் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். முதல் நாங்கள் உளுந்தை அரைச்சி எடுக்கணும். ஸோ தண்ணி வடிய வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நாங்கள் உளுந்தை அரைச்சி எடுப்போம். இன்றைக்கு பொங்கல் தினம் என்றபடியாக இதை நான் உங்களுக்கு செய்து காட்டலாம்னு தான் வந்திருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்தை நான் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சிருக்கிறேன். ஓரளவுக்கு அடிபட்டிருக்கு. இப்படி ஒரு பதத்துக்கு வரும்போது நீங்கள் இறக்கி எடுக்கலாம். அப்புறம் வந்து இந்த அடித்து அடித்து முடிஞ்ச ஒரு கட்டத்தில் கொஞ்சமாக சீரகம், பெரிய சீரகமும் செத்தல் மிளகாயும் போட்டு அதையும் சேர்த்து அடியுங்கோ. அப்போ தான் வாயில் அடிபடாது, கொஞ்சம் உளுந்தோடு சேர்ந்துருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் அரைச்சடிச்சுதான் இந்த பதத்தில் இருக்கணும். நீங்கள் அரைச்சி எடுக்கல அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் இறக்கி எடுத்து போட்டு இதுக்குள்ளே இப்போ நான் என்னென்ன போட போகிறேன்னு பாருங்க. ஸோ இதுக்குள்ளே நாங்கள் முதல் வந்து இதை எல்லாம் மாவை எல்லாம் போட்டு குழைக்க முன்னுக்கு கொஞ்சமாக எண்ணெய் அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் வடையை நாங்கள் போட்டு போட்டு எடுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே வந்து நான் வெங்காயம் போட போகிறேன், பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, கறிவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து எடுக்க போகிறேன். பாருங்க, உங்களுக்கு தேவைக்கு ஏற்றபடி போட்டுக்கொள்ளுங்க. அதிகமாக வேணுமெண்டா அதிகமாக போடுங்க உரைப்பு. நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு திரும்ப தேவையானா போடுவோம். அது மாதிரி தான் வெங்காயத்தையும் நான் முன்னுக்கு போட்டுட்டு பேருந்து தேவையானா மிச்சம் சேர்ப்பேன். முதல் மாவை குழச்சி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. ஆக போட்டிங்கன்னா தண்ணி விழுந்துரும் வெங்காயம், அதனால தான் பார்த்து பார்த்து போடுறது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வெங்காயம் மேலே போட்டால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயத்தை போடுவோம். இன்னும் ஒரு கொஞ்சம் கிடக்குது, அதையும் நான் போட போகிறேன் இதுக்குள்ளே. ஸோ நான் இப்போ எல்லா வெங்காயத்தையும் போட்டு ஆட் பண்ணிட்டேன். இதை நாங்கள் வடிவாக குழைச்சி எடுத்து போட்டு, இது உங்களுக்கு இலகுவான முறையில் செய்யக்கூடியதான் இந்த மெதுவடை. மூணு மணத்தையெல்லாம் ஊற வச்சு எடுத்துட்டீங்களேண்டா உளுந்த, அப்புறம் ஈஸியாக அரைச்சி போட்டு வெங்காயம் மிளகாயெல்லாம் வெட்டி போட்டுட்டு செய்யலாம். இதை நாங்கள் இனி எப்படி பொரிச்செடுக்கிறதுன்னு பார்ப்போம். நான் வந்து எண்ணெயை வந்து சுட வச்சிருக்கிறேன். அதை கையில் மாவை எடுத்து முதல் வட்டமாக தட்டணும். பாருங்கள், இப்படி வட்டமாக தட்டி போட்டு, ஓகே, பட்டு வட்டமாக தட்டி எடுத்துட்டோம். இனி இதை நாங்கள் இதை நாங்கள் சுடுற எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிச்சு எடுப்போம். ஸோ இப்படி வட்டம் வட்டமாக தட்டி எடுத்துகிட்டு எண்ணெய் சுட்ட எண்ணெய்க்குள்ளே போட்டாச்சு. இதை நாங்கள் வந்து பொன் நிறமான கலரில் வரும் வரைக்கும் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி பொரிய விடணும். ஸோ பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெரியும் எடுக்கக்கூடிய பதம் நல்ல ஒரு பொன்னிறமாக வரும். இதுக்குள்ளே நான் ஒரு நாலு வடை போட போகிறேன். அந்தளவுக்கு தான் இந்த சட்டி வச்சுருக்கிறேன். ஸோ நாலு வடை காணும் போட்டு எடுப்போம். பார்த்திங்கன்னா இப்போ நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டுது. இதை நாங்கள் எண்ணெயை வடித்து எடுப்போம். பார்க்கவே வடிவான ஒரு கலரில் இருக்குது. இதை நாங்கள் எடுத்து ஒரு பேப்பர் விரித்த பிளேட்டில் போடுவோம். அப்போ தான் இதில் இருக்கிற எண்ணெயும் விடுபடும். இப்போ பார்த்திங்கன்னா மெதுவடை ரெடி. ஓகே, எப்படி வரணும் இதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. உள்ளுக்கு நல்லா சாஃப்டாயும் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நான் இதை பொங்கல் படைக்கும்போது அதோட வச்சிருக்கிறேன். எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே, வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங் my video and subscribe and likes and comments. Thank you so much.